Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். பொன்முடியினுடைய சைவம் வைணவம் விலைமாது, இதற்காக அமைச்சர் பதவியை இழந்திருக்கிறார். முதலில் துணை பொதுச் செயலாளர் பதவியை இழந்தார். அதன் பிறகு அமைச்சர் பதவியும் இழக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. உயர்நீதிமன்றம் தானாக முன்வந்து ஏன் வழக்கு தொடுக்கவில்லை, கஸ்தூரி மீது வழக்கு தொடுத்து தனிப்படை அமைத்து ஹைதராபாத்தில் பதுங்கி இருந்த கஸ்தூரியை பிடித்து வந்து நீதிமன்றத்திற்கு முன் ஆஜர்படுத்திய இதே வழக்கு, இந்த வழக்கு தெலுங்கு பெண்களை அன்றைய அரசர்கள் அந்த புறத்திற்கு சேவை செய்வதற்கு, பாலியல் சேவை செய்வதற்காக பயன்படுத்தி கொண்டார்கள் என்கின்ற அந்த விமர்சனம். கஸ்தூரியை சிறையில் அடைத்த திமுக ஒரு அமைச்சரே விலைமாதியிடம் செல்லுகிற பொழுது சைவமா வைணவமா என்று படுத்துக் கொள்வதா நின்று கொள்ளுவதா என்று ஆராய்ச்சிக்குள்ளே போகிற அந்த பொன்முடியினுடைய அமைச்சர் பதவி புடுங்கி எடுக்கப்படுகிறது. நாம் இது திமுகவுக்கு புதிது அல்ல. 1973 அமைச்சராக இருந்த டி ராமச்சந்திரன் சமூக நலத்துறையிலே பாலியல் ரீதியாக பயன்படுத்தி கொண்டு விபச்சார வழக்கிலே கைது செய்யப்படுகிற பெண்களை நீங்க ஹோமில் அடைப்பார்கள். சமூக நலத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிற கூர்நோக்கு இல்லத்தில் அடைத்து வைப்பார்கள். அதிலே இருக்கக்கூடிய இளம் பெண்களை பாலியல் ரீதியாக பயன்படுத்தி கொண்டவர்தான் திமுகவினுடைய முதலமைச்சராக இருந்த டி ராமச்சந்திரன். இந்த செயல் அவர் 73 சாதாரண அமைச்சராக இருந்த பொழுது, சமூக நலத்துறை அமைச்சராக இருந்த பொழுது, சமூக நலத்துறையில கூர்நோக்கு இல்லத்தில பாண்டிச்சேரியில விபச்சார வழக்கில கைது செய்யப்படுகிற கூர்நோக்கு இல்லத்தில் அடைத்து வைக்கப்படுகிற இளம் பெண்களை அவருக்கு அழைத்து செல்லுகிற பணியை அந்த கூர்நோக்கு இல்லத்தினுடைய கண்காணிப்பாளர் செய்து கொண்டிருக்கிறார்.
இதை ராதாபாய் என்கின்ற சுயமரியாதை உள்ள ஒரு மலையாளி பெண் அதிகாரி இயக்குனர், சமூக நலத்துறை இயக்குனர், திருமணமே செய்து கொள்ளாத அந்த ராதாபாய் அதை தட்டி கேட்டு இனிமேல் அமைச்சருக்கு இந்த பாலியல் பெண் பாலியல் ரீதியாக பயன்படுத்திக் கொள்வதற்கு சமூக நலத்துறையிலிருந்து பெண்களை அனுப்பக்கூடாது என்று தடை போடுகிறார். தடை போட்ட பிறகு அமைச்சர் நேரடியாக சமூக நலத்துறை இயக்குநரான ராதாபாயிட அலுவலகத்துக்கே வருகிறார். கூப்பிட்டு அனுப்புகிறார். இவர் செல்ல மறுக்கிறார், பயந்து செல்ல மறுக்கிறார். அந்த ராதாபாய் என்கின்ற திருமணம் செய்யாத அந்த இளம் அதிகாரி அமைச்சரே புறப்பட்டு சமூக நலத்துறை இயக்குனர் அலுவலகத்துக்கு வருகிறார். ஏன் எனக்கு பெண்களை அனுப்புவதை ஏன் தடை செய்கிறாய், உன்னை இன்று கண்ணி கழிக்கிறேன் பார் என்று சொல்லி அந்த பெண் அதிகாரியினுடைய மார்பு ஜாக்கெட்டை பிய்த்து எறிகிறார். எரிந்த பிறகு அந்த பெண் காலிலே கிடப்பதை எடுத்து தாக்குகிறார். அவர் அன்றைய அமைச்சர். பிற்காலத்தில் திமுகவுடைய முதலமைச்சர் டி ராமச்சந்திரன். 73 அமைச்சர், 78 உள்துறை அமைச்சர், போலீஸ் மந்திரி, 82 முதலமைச்சர், பாண்டிச்சேரியினுடைய முதலமைச்சர், திமுகவினுடைய முதலமைச்சர். ராதாபாய் காலனியை எடுத்து அன்றைய அமைச்சராக இருந்த டி ராமச்சந்திரனை தாக்குகிறார். கலோபரமாகிறது. அந்த அம்மையார் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்று சிறையிலே அடைக்கப்படுகிறார். அந்த அம்மையார் உண்ணாவிரதம் எடுக்கிறார். அனைத்து பத்திரிகையிலே தன்னுடைய தலைப்பு செய்தி இது உச்ச நீதிமன்றம் வரை செல்லுகிறது, சுப்ரீம் கோர்ட் வரை செல்லுகிறது. 73 தொடுக்கப்பட்ட வழக்கு 95 வரை உச்ச நீதிமன்றம் வரை தொடர்ந்து போராடி அந்த ராதாபாய் நீதியை நிலைநாட்டுகிறார். ஒரு அபலை பெண், ஒரு சமூக நலத்துறை இயக்குநரான ராதாபாய், கேரளாவை சேர்ந்த ராதாபாய் 73 95 வரை உச்ச நீதிமன்றத்தில் தொடர்ந்து ஏறக்குறைய 83 90 22 ஆண்டுகள் நடத்திய சட்ட போராட்டத்திற்கு 5 லட்சம் ரூபாய் இழப்பீடு கொடுக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் ஆணையிடுவதற்கு 22 ஆண்டுகள் சட்ட போராட்டம் நடத்த வேண்டியிருந்தது. 73 அமைச்சர், 78 உள்துறை அமைச்சர், 82 முதலமைச்சரான அந்த டி ராமச்சந்திரன் கருணாநிதிக்கு மிக நெருக்கமானவர். என்னையா நீ திறமையான ஆள், உன்னால் எப்படி அதை செய்ய முடிந்தது என்று அவரை பார்த்து கிலாகிக்கிற நிலைதான் திமுகவினுடைய தமிழக முதலமைச்சராக 77 காலகட்டத்திலே இருந்த கருணாநிதி அவர்கள் உடைய இந்த நடவடிக்கை. உயர்நீதிமன்றத்திலே இந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது. கீழே நீதிமன்றங்களிலே வழக்கு பதிவு செய்யவில்லை. இப்படி 22 ஆண்டு காலம் மனநல நோயாளி, மனநலம் பிடித்தவர் என்று அவரை காரைக்காலுக்கு மாற்றுகிறார்கள். தொடர்ந்து உண்ணாவிரத போராட்டம் நடத்துகிறார். இந்த தமிழ்நாட்டிலே நாதி இல்லை அவருக்கு ஆதரவளிக்கக்கூடிய அன்றைய மாலை முரசு ராமச்சந்திர ஆதித்தன் தான் இதை மாலை முரசிலே செய்தியாக அறிவிக்கிறார். தமிழ்நாட்டிலே ஆண்மையுள்ள ஒருவன் இருந்தான் இந்த ஊடகத்துறைக்கு என்று சொன்னால் அது ராமச்சந்திர ஆதித்தன் தான். மாலை முரசு ராமச்சந்திர ஆதித்தன் தான். ராமச்சந்திர ஆதித்தனைக்கு முன்பும் சரி, ராமச்சந்திர ஆதித்தனுக்கு பின்பும் சரி, இது போன்ற ஆண்மகனை இந்த ஊடக துறை இன்று வரை சந்திக்கவே இல்லை. ஈழத்தமிழர் பிரச்சனை 2009 நடந்த பொழுது ஈழத்தமிழருக்கு கொன்று குவிக்கப்படுகிற செய்தியை மாலை முரசிலே செய்தியாக்கி விடுவான். எந்த செய்தியும் இங்கு பதிவு செய்யப்படவில்லை. மாலை முரசு மாலை ஆதித்தன் இதை பதிவு செய்து விடுவார் என்பதற்காக அவருடைய மயிலாப்பூர் வீட்டில 100க்கும் மேற்பட்ட காவல்துறையை நிறுத்தி அச்சுறுத்தியவர் தான் கருணாநிதியும் கருணாநிதிக்கு பிறந்த பிள்ளையான ஜாபர் சேட்டும். அப்பா என்றுதான் கூப்பிடுவார் ஜாபர் சேட். இந்த அப்பனும் மகனும் இப்படித்தான் ராமச்சந்திர ஆதித்தனை காவல்துறை வைத்து மிரட்டி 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 தமிழ்நாடு மெர்கன்டைல் வங்கி வழக்கிலே நீ சிறைக்கு அனுப்பப்படுவாய் என்று சொல்லாமல் சொல்லி 100க்கும் மேற்பட்ட காவல்துறை வீட்டை சுற்றி இதை செய்தியாக்குவதற்கு ஊடக பத்திரிகையாளர் சங்கம், இப்படி எந்த சங்கமும் இல்லை. தமிழ்நாட்டிலே ஊடகம் அத்தனையும் தாரகர்களாக்கி விட்டது. அரசியல் என்பது கருணாநிதியினுடைய கழிவறையிலே படுத்து கிடக்கிறது. இப்படித்தான் திமுகவிலே முதலமைச்சர் ஆவதற்கு தகுதி ராதாபாய் கற்பழிப்பு வழக்கு உச்ச நீதிமன்றம் வரை சென்று போராடுவதற்கு சமூக நலத்துறையில பாலியல் குற்றங்களுக்காக அடைக்கப்படுகிற சிறுமிகளை மேலும் கற்பழிப்பதற்காகத்தான் இந்த டி ராமச்சந்திரனை எதிர்த்து கேட்ட காரணத்திற்காக ராதாபாய் பல முறை கொலை முயற்சி செய்யப்பட்டது. அதையெல்லாம் மீறி தப்பி இந்த ராதாபாய் 22 ஆண்டு கால சட்ட போராட்டம், உண்ணாவிரத போராட்டம், இதற்கு காங்கிரஸோ எந்த கட்சிகளும் அவருக்கு ஆதரவு தெரிவிக்கவில்லை. இதுதான் வேதனை. இந்த மோசடி நபர் எப்படி 82 முதலமைச்சர் ஆக்க முடிந்தது? கருணாநிதியினுடைய ஆதரவோடு கற்பழிப்பு வழக்கில கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகிறவன் முதலமைச்சராகிற வரலாறு பாண்டிச்சேரியிலே நடந்தது. இது ராதாபாய் சமூக நலத்துறையை சீர்படுத்துவதற்காக முயற்சி செய்து அந்த பாலியல் வழக்கில் கைது செய்யப்படுகிற பெண்களை தினம் தினம் தனக்கு இரவு விருந்துக்கு அனுப்பி வைக்க சொல்லி அதை மறுத்த காரணத்தினால் இந்த ராதாபாயுடைய மேலாடை கிழிக்கப்பட்டது. உன்னை நான் கண்ணி கழிக்கிறேன் என்று ஒரு அமைச்சன் சமூக நலத்துறை அலுவலகத்துக்கு செல்லுகிறான் என்று சொன்னால் இந்த தமிழக ஜனநாயகம், பாண்டிச்சேரி ஜனநாயகம் இரண்டுமே செயலிழந்த நாள். உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கிற பொழுது உச்ச நீதிமன்றம் சொல்லுகிற வார்த்தை, நீங்க இந்த அதாவது பேட்டர்ன் எரர், சட்டமே எரர் ஆகிவிட்டதா, கான்ஸ்டிடியூஷன் பிரேக் டவுன் என்று 2009 தமிழ்நாட்டினுடைய உயர்நீதிமன்றத்திலே காவல்துறை சேர்ந்து நடத்திய வெறியாட்டம் தான் 3 நாட்கள் சென்னை உயர்நீதிமன்றம் இழுத்து பூட்டப்பட்டது. அதை வரலாற்றில இந்த இந்திய ஜனநாயகம் பிரேக் டவுன் ஆகிவிட்டது என்று சொல்வார்கள். அதே போல பேட்டர்ன் எரர் என்று உச்ச நீதிமன்றம் சொன்னது. ponmudi பொறுத்தவரை ponmudi இப்பொழுது சைவம் வைணவம் இரண்டும் விலை மாதுகளோடு ஒப்பிட்டு பேசுகிறார். நீங்க பாலகுமாரன் என்று ஒரு கழிசடை எழுத்தாளன் இருந்தான். அவன் தமிழிலே சங்க இலக்கியத்தில் இருக்கக்கூடிய அங்கவை சங்கவை என்று 2 காவிய படைப்புகளை எள்ளி நகையாடுகிறான். அந்த பாலகுமாரனை கண்டிப்பதற்கு தமிழ்நாட்டிலே சூடு சொரணை உள்ள எந்த அரசியல் கட்சியும் இல்லை, எந்த மனிதனும் இல்லை, எந்த தமிழ் உணர்வாளரும் இல்லை. இப்படித்தான் ஏறக்குறைய அண்ணாதுரை ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்து 67லிருந்து ஏறக்குறைய 2025 வரை எந்த சமூக பிரச்சனைகளுக்கும் போராடக்கூடிய அமைப்புகளோ இயக்கங்களோ யாருமே இல்லாமல் போய்விட்டது. காயடித்தது இந்த திராவிட இயக்கம்தான்.
திராவிட இயக்கம் பிரபாகரனுடைய பிள்ளையான 7 வயது பாலகன் பாலச்சந்திரனை கூட காப்பாற்ற முடியாமல் இந்த திராவிட இயக்கம் மூஞ்சி பிஞ்சு பீக்கப்பட்டு அடையாளம் இழந்து நிற்கிறது. ஆனால் ஆட்சி அதிகாரம் வேண்டுவதற்காக எதை வேண்டுமானாலும் காட்டி கொடுப்பதற்கு, எதை வேண்டுமானாலும் கொடுப்பதற்கு தயாரான இயக்கம்தான் இந்த திராவிட இயக்கம். டி ராமச்சந்திரன் தன்னுடைய முதலமைச்சர் பதவியை அலங்கரித்து உள்துறை அமைச்சர், சமூக நலத்துறை அமைச்சர், எந்த விதமான இடையூறுமின்றி தன்னுடைய ஆயுள் காலத்தை முடித்துக் கொண்டார். பாண்டிச்சேரி மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலும் இது போன்ற பல அரசியல் கொலைகள் பல நடந்திருக்கிறது. அதற்கெல்லாம் குரல் கொடுக்கக்கூடிய குரலுக்கு சொந்தக்காரர்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டிலே. டி ராமச்சந்திரனுக்கு இவ்வளவு தெம்பும் திராணியும் எங்கிருந்து வந்ததோ அதே இடத்திலிருந்து தான் பொன்முடிக்கு விலை மாதை பற்றி பேசுவதற்கு சைவமும் வைணவமும் இரண்டும் விமர்சிக்கக்கூடிய அந்த பொன்முடி இப்பொழுது தன்னுடைய அமைச்சர் பதவியை பறிபோய், துணை பொதுச் செயலாளர் பதவி பறிபோய், இப்பொழுது ஏலகிரி மலையிலே அவருக்கு சொந்தமான பண்ணை வீட்டிலே, எஸ்டேட்டிலே பெரியாரை பற்றி ஆய்வு செய்து புத்தகம் எழுதி தன்னுடைய வாழ்நாளை கழிக்கப் போகிறேன் என்று சொல்லுகிறார் பொன்முடி. ராமச்சந்திரன், டி ராமச்சந்திரன் பாண்டிச்சேரி முதலமைச்சருடைய வழியிலே பொன்முடியும் பயணிக்க போகிறாரா என்ற கேள்விதான் நமக்குள்ளே வந்து நிற்கிறது. உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் இந்த பெஞ்சில டி ராமச்சந்திரன் ராதாபாயினுடைய வழக்கு ஒரு முடிவுக்கு வந்த பொழுது அந்த நீதிபதி எஸ் பரிபூரணம், குல்தீப் சிங் பெஞ்ச் இந்த வழக்கு கீழே நீதிமன்றங்களிலே, உயர் நீதிமன்றங்களிலே ஏன் இதை விசாரிக்காமல் தடுத்தார்கள்? அதிகாரம் இருந்தால் பாலியல் ரீதியாக அரசு காப்பகத்தில் கூடிய சிறுமிகளை பாலியல் ரீதியாக தினம் ஒரு பெண்ணை எப்படி பயன்படுத்த அந்த சமூக நலத்துறை, அந்த அரசு அனுமதித்தது என்ற கேள்வியை கேட்டார்கள். ஆனால் பதில் சொல்வதற்கு ஆட்களே இல்லாமல் போய்விட்டார். ராதாபாய் மனநலம் குன்றியவர், காப்பகத்திலே அடைக்கப்பட வேண்டியவர், சிறையிலே அடைக்கப்பட்டார். ஆனால் ராதாபாய்க்கு ஆதரவாக இந்த தமிழ்நாட்டிலே மக்களிடம் எந்த எழுச்சியும் எந்த புரட்சியும் எதுவும் ஏற்பட்டு விடவில்லை. இதே கேரளாவாக இருந்தால் ஆட்சி கவிழ்ந்திருக்கும். டி ராமச்சந்திரன் டிஆர் சிறையிலே அடைக்கப்பட்டிருப்பார், தூக்கிலே தொங்க விடப்பட்டிருப்பார்.
குற்றம் உறுதி செய்தால் ஒரு பெண் அல்ல, இரு பெண் அல்ல, பல மாதங்கள், பல மாதங்கள், பல வருடங்கள் சமூக நலத்துறையிலிருந்து பாண்டிச்சேரியை சுற்றி இருக்கக்கூடிய அந்த கிராமங்களிலிருந்து அழைத்து வரப்படுகிற சிறுமிகளை ஒரு அமைச்சரே பாலியல் ரீதியாக பயன்படுத்தி கொண்டிருந்தார் என்றால் எத்தனை போக்சோ வழக்குகள் அவர் மீது பதியப்பட்டிருக்க வேண்டும். இதெல்லாம் திமுகவினுடைய உள்துறை அமைச்சராகி சமூக நலத்துறை அமைச்சராகி முதலமைச்சரான டி ராமச்சந்திரன் குடும்பத்தினுடைய முடிவுக்கே விட்டுவிடுவோம். இது இந்த திராவிட இயக்கம் என்றைக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததோ அத்தனையும் பாலியல் ரீதியான அத்தனை நபர்களும் அதிகாரத்துக்கு வந்து விட்டார்கள். அதிகாரத்துக்கு வந்து விட்டதனுடைய விளைவு இந்த அரசாங்கம் பாலியல் ரீதியாக 2-3 மனைவிகளுக்கு குறைவாக எந்த அமைச்சர்களும் இல்லை. முதலமைச்சராக இருந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதிக்கு மனைவி துணைவி என்று பல நைவிகள் பல பேர் இருந்ததாக இன்னும் பல ஆதாரங்கள் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.